வணக்கம், என் பெயர் ஐயன் இந்திரன். நான் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். நான் வெள்ளத்துறை தொடக்கப்பள்ளி வெள்ளம்படுகையில் படிக்கிறேன்.
ஓடி விளையாடு, பாட்டு பாடு. பாரதியார்
பாரதியார் பற்றி நான் ஒரு பாடல் பாட போகிறேன். ஓடி விளையாடு பாப்பா, நீ ஒளிந்திருக்கிற ஆகாது பாப்பா, கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வெய்யாதே பாப்பா, காலையில் எழுந்தவுடன் படிப்பு, அப்புறம் மாலை முழுதும் விளையாட்டு, இதை வழக்கு கொடுத்து கொள்ளு பாப்பா. நன்றி, வணக்கம். இதான் நான் வரைந்த பாரதியார். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ந. மதிவதனி. நான் 6ஆம் வகுப்பு அரசு மேல்நிலைப் பள்ளி வெள்ளத்துறையில் படிக்கின்றேன். இது நான் வரைந்த பாரதியார்.
அனைவருக்கும் நன்றி. அனைவருக்கும் நன்றி, வணக்கம் சார்.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
என் பெயர் கோ சிவமித்ரா. நான் 6ஆம் வகுப்பு படிக்கின்றேன். என் பள்ளியில் பெயர் பெஸ்ட் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளி,
சீர்காழி. சீர்காழி.
சீர்காழி. நான் வரைந்த பாரதியார்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.
வணக்கம். என் பெயர் கோ சாதனா. நான் 9ஆம் வகுப்பு படிக்கிறேன். என் பள்ளியின் பெயர் பெஸ்ட் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளி. நான் எடுத்துக்கொள்ளும் தலைப்பின் பெயர் பாரதியார் பாடல். காக்கை சிறகினிலே நந்தலாலா நின்ற கரிய நிறம் தோன்றுதடா நந்தலாலா, பார்க்கும் மரங்களெல்லாம் நந்தலாலா நின்ற பச்சை நிறம் தோன்றுதடா நந்தலாலா, கேட்கும் ஒலியெல்லாம் நந்தலாலா நின்ற கீதம் இசைக்குதடா நந்தலாலா, தீக்குள் விரலை வைத்தாய் நந்தலாலா நின்ற தீண்டும் இன்பம் தோன்றுதடா நந்தலாலா. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ந. அபிநயா. நான் அரசு மேல்நிலைப்பள்ளி வல்லத்துறையில் 9ஆம் வகுப்பு படிக்கின்றேன். நான் பாரதியார் எழுதிய கவிதையில் ஒன்று கூற வந்துள்ளேன். நிமிர்ந்த நன்னடை நேர்கொண்ட பார்வையும் நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகளும் திமிர்ந்த ஞான செருக்கும் இருப்பதால் செம்மை மாதர் திறங்குவதில்லையாம். அமிழ்ந்து பேருலாம் அறியாமையில் அவலம் எய்தி கலையின்றி வாழ்வதை உமிழ்ந்து தள்ளுதல் பெண்ணறமாகுமாம் உதயக்கண்ண உரைப்பது கேட்டீரோ. நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.
கொஞ்சம் பொறுமையாக வாசிக்கணுமா? பட பட.
தெரியல.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் க. அக்ஷயா. நான் விவேகானந்தா மகளிர் கல்லூரியில் 2ஆம் ஆண்டு பயின்று வருகிறேன். இதுதான் நான் வரைந்த பாரதியார்.
சூப்பர், அருமையாக இருக்குது.
பாரதியாருக்காக ஒரு கவிதை. முரட்டுத்தனம், முறுக்கு மீசை, முண்டாசு கட்டி கொண்ட முக்கும் விழ காலைகள். உல்லாசமாக ஊர் சுற்றும் வயசிலே ஊருக்கு உழைத்தவர் இவர். ஊருக்கு உழைத்து பாராட்ட பெற்றவர் மத்தியில் ஊருக்கு உழைத்து ஊர் வம்பில் பேசப்பட்டவர் இவர். அன்று காட்டு பறவை போல் கல்வி தூக்கி சென்றவர் இவர். இன்று காண கிடைக்காத கடவுள் இவர். கையெழுத்தில் காதல் கொண்டு கவிதை உரையில் சகாப்தம் படைத்தவர் இவர். காலம் காலமாக வாழ வேண்டிய இவர். ஆனால் இவர் காலம் 40. சுதந்திரத்திற்காக உழைத்த இவருக்கு சுகமான நிரந்தர உறக்கம் சுதந்திரத்திற்கு முன்பே. யார் இவன்? பேனா முனை குத்த பயப்படும் அவர் பெயர்தான் பாரதி. நன்றி.
வணக்கம்லாம் சொல்லியாம்மா? நீ போ, நீ போ.
தெரியுமான்னு கேட்டுக்குங்க.
நீ என்னாச்சும் சொல்லு.
அசிங்கப்படுத்திட போது.
சரி, இந்தாண்டு வா, இந்தாண்டு வா.
ப.
ம் ம்.
ரசிகா, ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, புத்தூர்.
பாரதி நாமம், பாரதி வாழ்க.
பாரதி வாழ்த்து, பாரதி ராமம். நன்றி, வணக்கம்.
என்ன அவ்வளோதானா?
எல்லாரும் எந்திரி.
வாழ்க பாரதி.
வாழ்க பாரதியார், வாழ்க பாரதி,
வாழ்க பாரதியார், வாழ்க பாரதி.
வாழ்க பாரதி. வெற்றி நடை போடுவோம், வீர மூச்சு வாங்குவோம். சொல்லுங்க. வெற்றி.
வாழ்க பாரதியார், வாழ்க பாரதியார், வாழ்க பாரதி, வாழ்க பாரதி.
Super super.